நம்ம சுந்தரராஜன் ஒரு கோழி கணக்கு போடுவோம் அப்படி இல்லை, அந்த கணக்கை விட ரொம்ப குழப்பமான ஒரு கணக்கா இருக்கு சார். நானும் என்னென்னமோ ஃபார்முலாவெல்லாம் யூஸ் பண்ணி பார்க்குறேன், பட் இந்த கணக்கு டேலியே ஆக மாட்டேங்குது. கணித மேதை இருக்கார்ல ராமானுஜர், அந்த ராமானுஜர் வந்தா கூட இந்த கணக்கை சால்வ் பண்ண முடியாத அளவுக்கு கன்ஃபியூஸ் ஆகி குழம்பி போயிடுவார். அந்த அளவுக்கு ஒரு கணக்கை எலெக்ஷன் கமிஷன் கொடுத்துருக்காங்க, வேற எதுவும் இல்லை. இப்போ இந்த பீகார்ல எலெக்ஷன் நடந்துச்சு இல்லையா, அந்த எலெக்ஷன்ல பிரம்மாண்ட வெற்றி அடைஞ்சாங்க இல்லையா பாஜக, அவங்களுக்கு முதல்ல வந்து வாழ்த்துக்கள். பட் ஆனால் அந்த இடத்துல ஒரு சின்ன கன்ஃபியூஷன். இப்போ ஒருத்தன் நூறு மார்க் எடுக்கிறான்னு வைங்களேன், அவன் தானே கிளாஸ் ஃபர்ஸ்ட். எவன் தொண்ணூத்தெட்டு எடுக்கிறானோ அவன் தானே கிளாஸ் செகண்ட். தொண்ணூத்தொம்போது எடுக்கிறவன் கிளாஸ் செகண்ட், தொண்ணூத்தெட்டு கிளாஸ் தேர்டு இல்லையா? இது ரொம்ப சிம்பிளா எல்லாருக்கும் ஈஸியா புரியும். ஆனா இப்போ நான் உங்ககிட்ட இன்னொன்று சொல்றேன், ஒருத்தன் நூறு மார்க் எடுத்து கடைசியா பின்தங்கி போயிருக்கான் அப்படின்னா உங்களுக்கு கன்ஃபியூஸ் ஆகுமா ஆகாதா? அவன் தான்ப்பா இருக்கிறதுல அதிகமான மார்க் எடுத்தான், ஆனா அவனை கரெக்டா கடைசியில தள்ளிட்டாங்க. அவனுக்கு மேலேயே எந்த சொல்ல முடியாது, ஜஸ்ட் ஏதோ ஒரு பாஸ். ஆனா அவனை போட்டு எல்லாரும் திட்டிக்கிட்டு இருக்காங்க, ஏன்டா இவ்வளவு மார்க் எடுத்து என்னடா புண்ணியம், உன்னால ஃபர்ஸ்ட் வர முடியலையேன்ட்டு. அவனும் கன்ஃபியூஸா இருக்கான், நான் தான் இவ்வளவு மார்க் எடுத்திருக்கேன், நான் ஏன் முன்னாடி வரல? ஓ ஒட்டு மொத்தம் அந்த ஓட்டு சதவீதம்ன்றது வந்து ரிலீஸ் ஆயிருக்கு பீகார். அங்க என்ன பண்ணிட்டாங்க, எடுத்து கொடுக்குறாங்க. அதாவது இருக்கிறதுலே அறுதி பெரும்பான்மையா தனிப்பெருங்கட்சியா வந்தது தானே பாசக. அப்படி பார்த்தா எல்லாத்தையும் விட அதுக்கு தானே வந்து நிறைய பர்சன்டேஜ் ஓட்டு இருந்திருக்கணும். அது ஐம்பது தொகுதியில நின்றுச்சோ நூறு தொகுதியில நின்றுச்சோ, இருக்கிறதுலே அதிகமான தொகுதி அதுதானே ஜெயிச்சது. அப்ப அதுதானே வந்திருக்கணும். ஆஹ் கரெக்டு தானே? அதாவது எண்பத்தொன்பது தொகுதி இருக்கிறதுலே வேற எந்த கட்சி, நிதிஷ்குமார் இல்ல, காங்கிரஸ் இல்ல, இது ஆர்ஜேடி இல்ல, எந்த கட்சி இல்ல, பாசக தான். அப்ப இருக்கிறதுல அதிகபட்சமான ஓட்டு பாசக தானே விழுந்திருக்கணும், கரெக்டு தானே? ஆனா என்ன ஆச்சுன்னா இருக்கிறதுலே ரொம்ப கடைசி, அதாவது மொத்தம் வந்து நாலு பெரிய கட்சின்னு வச்சுங்களேன். ஒண்ணு இவர் பாசக, இன்னொன்னு இது ஜேடியு, இன்னொன்னு ஆர்ஜேடி, இன்னொன்னு காங்கிரஸ், இன்னொன்னு சிராக் பாஸ்வானோட, அஞ்சா வச்சுக்கலாம். ஏன்னா அவர் இப்போ ஒரு ஆளு அப்படின்னு சொல்லிட்டு அங்க நிரூபிச்சிருக்காப்புல. இதுல அந்த ஆறு படி தானே வரணும். ஃபர்ஸ்ட் வந்து பாசக வந்து பெருசா வந்து ஸ்கோர் பண்ணியிருக்கணும், ரெண்டாவது வந்து நிதிஷ்குமார் ஸ்கோர் பண்ணியிருக்கணும், மூணாவதா தானே தேஜஸ்வி வந்திருக்கணும். ஆனா என்னன்னு பாத்தீங்கன்னா மூணாவதா இருக்க தேஜஸ்விய முதல் இடத்துல வச்சிருக்காங்க. இருபத்தி மூணு பர்சன்டேஜ் எடுத்து ஓட்டு வாங்கி கிட்டத்தட்ட ஒன்னே கால் கோடி ஓட்டு, ஒட்டு மொத்தமா ஆர்ஜேடிக்கு பீகார்ல விழுந்த ஓட்டு ஒன்னே கால் கோடி ஓட்டு. அவர் வந்து முதல் இடத்தை பிடிச்சி மூணாவது இடத்துக்குள்ள உட்கார்ந்துருக்காரு. அவருக்கு தான் வந்து அந்த பரிசு அவங்க கொடுத்துருக்கணும். நியாயமா பார்த்தா இப்போ இந்த இது எண்பத்தொன்பது இடங்கள் எடுத்த பிஜேபி எவ்வளவு வாக்கு வாங்கியிருக்குன்னா இருபது சதவீதம் வாங்கியிருக்கு. எப்படா இருபது சதவீதம் வாங்கினவன் ஃபர்ஸ்ட்ல இருக்கான், இருபத்தி மூணு சதவீதம் வாங்கினவன் ரெண்டாவதுல மூணாவதுல இருக்கான். ரெண்டாவதுல இருக்க அந்த இது நம்ம ஜனதா தள் ஐயா நிதிஷ்குமாரோட அவரோட பதினெட்டு பர்சன்டேஜ் தான் வாங்கியிருக்கு. அதாவது ரெண்டாவதுக்கு மூணாவதுக்கு இடையில அஞ்சு பர்சன்ட் அதிகமா இருக்கு. முதலுக்கு மூணாவதுக்கு இடையில மூணு பர்சன்ட் அதிகமா இருக்கு. இதுல என்ன பெருங்கொடுமை அப்படின்னா, காங்கிரஸ் இருக்கு இல்லையா, காங்கிரஸ், அந்த காங்கிரஸ் வாங்கின வாக்குகள் நாற்பத்தஞ்சு லட்சம். நல்லா கேட்டீங்க, நாற்பத்தஞ்சு லட்சம். இவங்க ஒன்னே கால் கோடி, இவங்க ஒரு கோடி, அவர் ஒரு கோடி. அட்லீஸ்ட் குறைஞ்சபட்சம் அவன் எண்பத்தொன்பது எடுத்தா இவர் ஐம்பதாவது எடுத்திருக்க வேண்டாமா? அந்த ஐம்பதாவது வந்திருக்கு, அதானே கணக்கு. ஆனா என்னன்னு பார்த்தீங்கன்னா ஆறு தான் வந்திருக்கு. அதுல நான் அவங்க போட்டி போட்டது என்னமோ அறுபத்தொன்னு. உண்மையில அவங்க அதை கணக்கு பண்ணி தான் போட்டிருக்காங்க. காங்கிரஸ் ஒண்ணுமே இல்லைன்னு சொன்னாங்க இல்ல, ஐம்பது லட்சம் வாக்கு வாங்கியிருக்கிறா. இப்ப மூ நாலாவது இடத்துல இருக்காப்புல இல்ல இவர் சிராக் பஸ்வான். நியாயமா பார்த்தா அந்த மூணாவது இடத்துக்கு அந்த இவருக்கு நிதிஷ்குமாருக்கு கீழே ஆறு எப்படி வந்திருக்கணும்னா, முதல்ல இவர் நம்ம தேஜஸ்வி, ரெண்டாவது பாசக, மூணாவது ஜேடியு, நாலாவது காங்கிரஸ், அஞ்சாவது சிராக் பஸ்வான். அப்படித்தான் கணக்கு வந்திருக்கணும். ஆனா இந்த கணக்கை நான் எப்படி டேலி போட்டு பார்த்தாலும் ஒன்றும் புரிய மாட்டேங்குது. ஐயா நீங்க நூறு இடத்துல அவர் வந்து ஜே போட்டி நூத்தி நாற்பது இடத்துல போட்டி போடுறாப்புல, கரெக்டு. அதுல பாதிக்கு பாதினாலும் வந்திருக்க வேண்டாமாப்பா? இப்ப இது இந்த கணக்குக்கே வச்சுக்கோமே, இது வந்து நூறு, இப்ப காங்கிரஸ் நூறு இடத்துல போட்டி போட்டுச்சுன்னு வச்சுக்கோமே. இப்ப இங்க இதுல ஆஹ் இவரு பாரதிய ஜனதா நூறு இடத்துல போட்டி போட்டுச்சு. நூறு இடத்துல போட்டி போட்ட பாரதிய ஜனதா ஒரு லட்சம் ஒரு கோடி வாக்குல எண்பத்தொன்பது இடம் பிடிச்சிருக்குன்னா, அப்ப வெறும் நூறு இன்னொரு நூறு இடம்னு வச்சுக்கோ, காங்கிரஸ் அறுபத்தோரு இடம் தான் போட்டி போட்டுருக்கு. நல்லா பாத்துக்கோங்க, நல்லா பாத்துங்க. இந்த அந்த கணக்கு சொல்றாங்க இல்ல, ஆர்ஜேடி வந்து நூறு நூத்தி நாற்பது இடத்துல போட்டி போட்டுச்சு. ஆனா ஒன்னே ஒன்னே ஒண்ணு புள்ளி ஒண்ணு அஞ்சு கோடி. ஆனா பாசக வெறும் நூறு இடத்துல தான் போட்டி போட்டுச்சு, ஒரு கோடி. அப்படி பார்த்தாலுமே அறுபத்தோரு இடத்துல போட்டி போட்ட காங்கிரஸ் நாற்பத்தஞ்சு லட்சம் ஓட்டு வாங்கியிருக்குல்ல. எனக்கு கன்ஃபியூஸா இருக்கு. நியாயமா பார்த்தா அவங்க அறுபத்தோரு இடத்துல நின்று இந்த கணக்கு படி, இந்த ரேஷியோ படி அவங்க எழுபத்தஞ்சு இடத்துல ஜெயிச்சிருக்கணும். எங்க போச்சு, எப்படி மிஸ் ஆச்சு? சிராக் பஸ்வானு காங்கிரஸை விட கம்மி, காங்கிரஸை விட கம்மி. எக்ஸாக்டா எவ்வளவுன்றது தெரியல, ஆனா காங்கிரஸை விட ரொம்ப கம்மி. ஆனா அவர் இருபத்தி நாலு இடத்த பிடிச்சிட்டாப்புல. போட்டி போட்டதுல அவருக்கு கிட்டத்தட்ட வந்து லாபம் தான். அதாவது மூணுல ஒரு பங்கு, ரெண்டுல ஒரு பங்குன்னு வச்சுக்கோங்களேன், போயிட்டாப்புல. சிராக் பஸ்வான் கணக்குலே கிடையாது. இந்த கால்குலேஷன் தான் புரிய மாட்டேங்குது உண்மையிலே. இந்த கால்குலேஷன் யாருக்காச்சும் தெரிஞ்சு அப்புறம் இது எப்படி மாபெரும் வெற்றின்றாங்க, எனக்கு அதுதான் புரிய மாட்டேங்குது.
அந்த மாபெரும் வெற்றி இதுக்குள்ள எப்படி உள்ள அடைஞ்சு வந்தது? அப்ப இது மாபெரும் வெற்றி எல்லாம் கிடையாது, மயிரிழையில் வெற்றி, அவ்வளவுதான். அதை ஜஸ்ட் மிஸ்ன்ட்டு போவாங்கல்ல, தலைக்கு வந்தது தலப்பாகையோட போச்சு. உங்களுக்கு ஈக்குவலா தாண்டி அவங்களும் ஓட்டு வாங்கியிருக்காங்க. இது ஃபுல் ஸ்வீப்னு எங்கேயுமே நீங்க பார்க்க முடியாது. ஆனா இது எப்படி ஃபுல் ஸ்வீப்பு? வரலாறு காணாத வெற்றி. எல்லா இடத்துலையும் ஒன்று ரெண்டு அஞ்சு பத்து இப்படித்தான் மிஸ் ஆயிருக்கும் போல. அப்புறம் இன்னொரு முக்கியமான கணக்கு எனக்கு புரியவே மாட்டேங்குது. இவர் இந்த இவங்க இருக்காங்க இல்ல, எலெக்ஷன் கமிஷன், அவங்க கொடுத்தது இந்த எஸ்ஐஆர்லாம் முடிச்சதுக்கு அப்புறம் சீர்திருத்தம் பண்ணி என்ன சொன்னாங்க, நாங்கள் எல்லா வாக்கையும் சரி பண்ணிட்டோம், ஒட்டு மொத்தமாக இப்போ சேர்த்தது கழிச்சது கூட்டினது பெருக்குனது எல்லாத்தையும் சேர்த்து ஒரு ஏழு புள்ளி நாலு ரெண்டு கோடி வாக்குகள் இருக்கு அப்படின்னாங்க. இதுதான் ஃபைனல், இதுக்கப்புறம் ஏறவே ஏறாது, இறங்காது, இதெல்லாம் பர்ஃபெக்ட் லிஸ்ட்டு. இது வந்து எலெக்ஷனுக்கு முன்னாடி சொன்னது. எலெக்ஷனுக்கு அப்புறம் இப்போ என்ன சொல்லியிருக்காங்க, ஒட்டு மொத்தமாக வந்து இருந்த வாக்குகள் இவ்வளவு சதவீதம் இருக்குன்றா இல்லை, அந்த ஒட்டு மொத்தமாக இருந்த வாக்கு அப்படின்றது ஏழு புள்ளி நாலு அஞ்சு கோடி, அதாவது மூணு லட்சம் பேர் எக்ஸ்ட்ரா வந்திருக்காங்க. இந்த மூணு லட்சம் பேர் எங்கேருந்து திடீர்னு? அதுக்கப்புறம் நீ ஏதாச்சும் வேலையை பார்த்தியா, எங்கேயாச்சும் கணக்கு எடுத்தியா, இல்லை அறிக்கைனாலும் விட்டியா, இல்லை தெளிவான ஒரு வழக்கனாலும் கொடுத்தியா? ஒன்றும் கிடையாது. அப்புறம் எப்படி ஏழு புள்ளி நாலு அஞ்சு கோடி? எனக்கு தெரியலப்பா, நீங்க தெரிஞ்சா நீங்க சொல்லுங்க. அல்லது எலெக்ஷன் கமிஷனுக்கு விவரம் தெரிஞ்சா அவங்களே விவரம் சொல்லட்டும். உண்மையிலேயே ரொம்ப கன்ஃபியூஷனா இருக்கு. நன்றி.